வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு கை மாடல் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த மாதிரி பார்த்துருக்கோம், இருந்தாலும் நான் வந்து இன்றைக்கி இதை எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி இதோட நெக்கு மாடல் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கை மாடல் எப்படி தைச்சிங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கீங்க. அதுக்காக அந்த வீடியோ எடுத்து வச்சுருந்தேன் ஏற்கனவே. இதை வந்து இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போது இது வந்து எல்போ ஸ்லீவ் தான், ஒரு சின்ன பிள்ளைக்கு உள்ளது தான், ச சடங்கு ஃபங்க்ஷனுக்காக தைச்சது தான். அதனால் கை வந்து ரொம்ப லென்த்தாலாம் இருக்காது. தையலுக்கு எல்லாமே சேர்த்து பதினோரு இன்ச்சு எடுத்திருக்கேன். தையலுக்கு அப்படின்னா நம்ம நார்மலாக கைக்கு வந்து ஒரு இன்ச்சு வைப்போம். ஆனால் இதில் வந்து தையலுக்கு ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த சென்டரில் ஒரு கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த கோட்டில் வந்து கட் பண்ண போகிறோம். அதுலேயும் அரை அரை இன்ச்சு பிடிச்சி தைப்போம். மேலே அரை இன்ச்சு, கீழே அரை இன்ச்சு, மொத்தம் ரெண்டு இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு இதில் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். அப்போ நம்ம கையோட உயரம் வந்து ஒன்பது இன்ச்சு தான், ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து பதினோரு இன்ச்சு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் சென்டரில் கோடு போட்டிருக்கேன். இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க, இந்த கீழே இருக்கக்கூடிய பீஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம பார்டரில் வச்சு தைக்க போகிறோம். க்ரீன் கலர் பார்டர் தான். மேலே இருக்கிறது வந்து நார்மலாக அந்த ப்ளவுஸோட கிளாத்தில் தைக்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் பீஸ் பார்த்திங்கன்னா நெக்குக்கு எல்லாமே நம்ம வந்து இந்த பார்டர் வச்சு தைச்சிருக்கோம். கைக்கு பாதி பார்டர் எடுத்திருக்கேன், பாதி பார்டர் வந்து நெக்குக்கு டிசைன் கொடுக்கறதுக்காக எடுத்திருந்தேன். பார்டர் மட்டும் நல்லா பெருசாக இருந்தது. துணியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறவாக தான் இருந்தது. இந்த மாடல் தான் கேட்டிருந்தாங்க. கடைசியில் நமக்கு இந்த துணி பத்துமா அப்படிங்கிறதே கொஞ்சம் சந்தேகம். அதனால் பார்டர் வந்து பாதி பாதி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு கீழே உள்ளது வந்து நமக்கு கீழே உள்ள பீஸு க கட் பண்ணி எடுக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு போதும். அதனால் அதை கனெக்ட் பண்ணி பார்டர் வந்து எடுத்துட்டு அதுக்கு மிச்சம் இருந்தது தான் நான் நெக்குக்கு வச்சேன். ஏன்னா கை வந்து மெயினாக அவங்க வந்து இந்த மாடல் கேட்டதுனால அதுக்கு போக மிச்சம் இருக்கிறத நம்ம மாடல் வந்து அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு முதல்ல கைக்குள்ளதை கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த பார்டர் இருக்குது பாருங்க, அதில் வந்து நம்ம அந்த கீழ்ப்பகுதியில் கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அடிக்கையில் உள்ளது, அந்த பீஸை வச்சு கீழே ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டு திருப்பிட்டு மேலே வந்து ஒரு பதிவு தையல் போட்டுட்டு சுற்றியும் நம்ம அந்த லைனிங்கோட அளவுக்கு ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டு எடுத்து வச்சிடலாம். அந்த ஜாயிண்ட் தையல் போட்டதுக்கப்புறமா நம்ம அந்த லைனிங்கை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் ஒன்று போல் கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த சென்டர் தெரிகிறதுக்காக ஒரு சின்ன கட் கொடுத்துருந்தோம். எதுக்காக அப்படின்னா கை வந்து ரெண்டு துண்டாக கட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ அந்த சென்டர் வந்து கரெக்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சென்டர்லேயும் நான் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். மொத்தமே இந்த அளவுக்கு கிளாத் இருக்குது. ஆனால் நமக்கு பப் ஸ்லீவ் வந்து தைக்கிறதுக்கு கிளாத்து நம்ம நார்மலாக எடுக்கிறதோட கூட ஒரு மடங்கு தேவைப்படும். இந்த அளவுக்கு தான் இருக்குது. இதை வந்து நான் வச்சு வச்சு பார்த்து எந்த அளவுக்கு கட் பண்ண முடியுங்கிறத யோசிக்கிறதுக்குள்ளே ஒரு பத்து நிமிஷம் வீ வீணாக போயிட்டு. ஏன்னா மாடல் தைக்கிறது பெருசு இல்லை, கிளாத் வந்து கம்மியாக இருந்ததுன்னா அதை எப்படி நம்ம எடுக்கிறது அப்படின்ட்டு யோசிக்கிறது தான் பெரிய விஷயமாகவே இருக்குது.
இப்போ வந்து அங்கேயும் இங்கேயுமா மடித்து எடுத்து பார்த்தேன். பார்த்திங்கன்னா இது வந்து சின்ன உடம்பு தான் இருந்தாலுமே நம்ம அந்த முதுகுக்கு முன்பக்கம் எல்லாமே கட் பண்ணி எடுத்தது போக இந்த அளவுக்கு தான் கிளாத் இருக்குது. இதில் நான் வந்து இப்போ நாலாக மடிச்சிருக்கேன். மேலே கட் பண்ணி எடுத்தோம் பாருங்கள் அந்த கையோட பீஸ், அதுக்கு கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம வந்து அந்த சுருக்கம்லாம் வைப்போம் பாருங்கள் பப் ஸ்லீவுக்கு, அதுக்கு கிளாத்துக்கு எங்கே போக அப்படின்ட்டு கொஞ்சம் இப்படியே இருந்து யோசிச்சுட்டே தான் இருந்தேன். கடைசியில் ஒரு ஐடியா, கொஞ்சம் அந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வரக்கூடியதை வந்து நம்ம சைடில் துண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சுருக்கங்கள் வைக்கிறதுக்கு எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாலாம் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டு கைக்கும் நமக்கு வந்து சரியான அளவில் கட் பண்ணியிருக்கோம். இந்த சுருக்கம் வைக்கிறதுக்குள்ளது நம்ம இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கு இல்லையா, இதை வந்து மறுபடியும் நாலாக கட் பண்ணி ரெண் ஒவ்வொரு கைக்கும் ரெண்டு பக்கத்துலேயுமே துண்டு போட்டிருக்கேன். துண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் சுருக்கங்கள் வந்து வச்சுருக்கேன். நம்ம இந்த கிளாத்து இன்னுமே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நிறைய சுருக்கு வச்சு தைச்சிருக்கலாம். அது இல்லாமல் இந்த கிளாத்தை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் மொட மொடப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் சரசரன்னு இருக்கக்கூடிய கிளாத்து தான். அதனால் இந்த மாதிரி சைடில் ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு அந்த ஜாயிண்ட் போட்ட கிளாத்தே பார்த்திங்கன்னா ஒரு நாலரைலேருந்து அஞ்சு இன்ச்சு அந்த அளவுக்கு வந்தது. ரெண்டு பக்கமும் வச்சு நல்லா ஜாயிண்ட் போட்டு சின்ன பீஸாக இருந்ததை பெருசாக எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் அந்த இதே மாதிரி ரெண்டு கிளாத்துக்கும் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம ஒரு கைக்கு மட்டும்தான் தைக்கிறத காமிச்சிருக்கோம். ரெண்டு கைக்குமே இந்த துண்டெல்லாம் போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் நம்ம வந்து ரெண்டாக மடித்து ஒரே மாதிரி கட் பண்ணணும். ஏன்னா எங்கேயுமே பிசுறு இருக்கக்கூடாது. அடிப்பகுதியில் வந்து அதை நிரப்பாக கட் பண்ணி எடுக்கணும். மேலே கூட கொஞ்சம் அங்கங்கே பிசுறு நிற்கிறத நம்ம வந்து கடைசியில் லைனிங்கெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துடுவோம். இப்போ இந்த கீழே வந்து ஒரே நிரப்பாக இருக்கணும். அதை ரெண்டையும் சேர்த்து வச்சு கொஞ்சம் அளவு பார்த்து நேர நிரப்பாக கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம அந்த லைனிங் பீஸை மேலே வச்சு பார்த்துட்டு எந்த அளவுக்கு கிளாத் எக்ஸ்ட்ரா வருதுன்னு பார்த்தேன். ஒரு நாலரை இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ அதை எல்லாமே நம்ம வந்து இங்கே சுருக்கங்கள் வந்து வைக்கணும். இப்போ ஒரு ஜாயிண்ட் பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த ஜாயிண்ட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடியது எல்லாமே நான் அப்படியே வந்து சுருக்கு வச்சுட போகிறேன். அந்த சென்டரை வந்து கவனிச்சுக்கிட்டு சென்டருக்கு முன்னாடி ஒரு நாலு சுருக்கு வந்து வச்சுருக்கேன் எண்ணெய் பார்த்து. அதுக்கப்புறமா இந்த கிளாத்தை வச்சு லைட்டாக செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன் சென்டர் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு. சரியாக இருந்தது. மறுபடியும் இந்த சென்டருக்கு இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து எதிர் திசையை பார்த்து நான் வந்து அப்படியே சுருக்கம் வச்சுருக்கேன். ஒன்று நேராக ஒன்று ஆப்போசிட்டாக அந்த மாதிரி சுருக்கம் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரே ஆங்கிளில் வந்து அந்த சுருக்கங்கள் வந்து வச்சுட்டு வர்றதை விட இந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இங்கேருந்து அங்கே பார்த்து வச்சுருக்கேன். ஒரு நாலு சுருக்கம் வச்சுருக்கேன். வச்சுட்டு அப்படியே தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டேன்.
இப்போ நம்ம கீழே எந்த அளவுக்கு சுருக்கு வச்சுருக்கோமோ அதே மாதிரி மேல் பகுதியிலையும் அந்த சுருக்கை அப்படியே பிடிச்சி வச்சிடலாம். இந்த சுருக்கு வந்து நம்ம அயன் பண்ணிலாம் விட்டோம்னா அப்படியே வந்து நிரப்பாக இருக்கும். இது வந்து அயன் பண்ணவே இல்லை, நல்லா கையாலே தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போது நம்ம வந்து பஃப் வந்து ரொம்ப அப்படி ஒரு மாதிரி எலும்பிட்டு தெரிகிறதுக்காக சுருக்கம் வந்து மாற்றி மாற்றி வைப்போம். ஆனால் இது வந்து கீழே இருக்க சுருக்கம் மேலே இருக்க சுருக்கம் ஒரே மாதிரி வச்சோம் அப்படின்னா அந்த சுருக்கு வந்து அப்படி அமைஞ்சு வர்ற மாதிரி வரும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த கிளாத்தில் ரொம்ப எலும்பி வர்ற மாதிரி வச்சோம் அப்படின்னாலும் நல்லா இருக்காது, பறந்துக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி சுருக்கங்கள் வந்து வைக்கிறது பிடிக்காது, அதனால நான் இந்த மாதிரி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம அப்படியே உள் பக்கத்தில் இந்த கிளாத்தை திருப்பிட்டு லைனிங்கை வச்சு ஜாயின் பண்ணிடலாம். சென்டர் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கிடணும். லைனிங்லேயும் சென்டர் இருக்க பகுதி கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு சரியாக வச்சுட்டு ஜாயிண்ட் வந்து போட்டு விட்டுறலாம். ஜாயிண்ட் போட்டதுக்கப்புறமா சுற்றியும் இருக்கக்கூடிய அந்த கிளாத் எல்லாமே லைனிங்கோட அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிடணும். எனக்கு இந்த கிளாத்து வந்து சரியாக இருக்குமா அப்படின்ட்டு ஒரு சந்தேகமாக இருந்தது. ஏன்னா இதுக்கு அப்புறமா வந்து வச்சு தைக்கிறதுக்கு கிளாத்தும் இல்லை, முடிஞ்சிட்டு சுத்தமாக முடிஞ்சிட்டு. மொத்தமே வந்து ஒரு எண்பது பாயிண்ட்டுக்கும் குறவாக தான் இந்த லெஹங்கா கிளாத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நான் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி துண்டெல்லாம் போட்டு கைக்கு தச்சு அடித்து இப்போ கீழே வந்து பார்டர் வச்சு நம்ம தச்சு வச்சுருந்தோம் பாருங்க, அதோட சென்டர் பகுதியும் இந்த மேலே தைச்சதோட சென்டர் பகுதியும் ஒன்றா வச்சுட்டு பார்டரை நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சுருக்கேன். வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு அரை இன்ச்சில் தையல் போட்டுருவோம். இந்த ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணி தையல் போட்டுட்டு நம்ம அப்படியே திருப்பிக்கிடலாம். திருப்பும்போது பிசுறு எல்லாமே கீழே வர்ற மாதிரி நல்லா அப்படியே கையால் தள்ளி விட்டுட்டு இந்த பார்டருக்கு மேலேயே அந்த விளிம்பில் அப்படியே ஒரு தையல் போட்டுருவோம். அப்போ அந்த பிசுறு எல்லாமே அடிப்பக்கத்தில் பதிஞ்சு வந்துடும். நம்ம வந்து துணி உடுக்கும் போதும் நல்லா அழகாக இருக்கும். மேலே உள்ள சுருக்கம்லாம் கொஞ்சம் மேலே தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து கை ரெடி ஆகிட்டு இதுக்கப்புறமா நான் வந்து இதில் வந்து லேஸ் ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கும் வச்சு தைச்சி முடிச்சிருந்தேன். இதோட நெக் டிசைன் வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதையும் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் அந்த பார்டரோட மேல் பகுதியில் வந்து லேஸ் வந்து வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன். அடிக்கை இருக்குது பாருங்க, அந்த நுனி பகுதியில் நம்ம கையோட சுற்றளவை அளந்துட்டு அதுக்கு ஒரு காலிஞ்சி அளவுக்கு உள்ளே வர்ற மாதிரி ஸ்டோன் லேஸ் வந்து வச்சு தைச்சி விட்டுருக்கேன். இதுக்கப்புறமா ரெண்டு கையுமே இதே மாதிரி தைச்சி முடிச்சுட்டு நான் வந்து ப்ளவுஸில் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் இன்னுமே இதில் ஒரு சின்ன வித்தியாசம் வந்து பண்ண வேண்டியது இருந்தது, இன்னும் கொஞ்சம் கிராண்டாக தெரிகிறதுக்காக.
இந்த ப்ளவுஸு மொத்தமாக நான் தச்சு முடிச்சிட்டேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து கடைசியில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அந்த கை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு பக்கமும் அந்த சுருக்கு வந்து எதிர் எதிராக வர்ற மாதிரி ஜாயின் பண்ணோம். அது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக அழகாக இருக்குது. இந்த கையோட சென்டர் பகுதியில் நம்ம வந்து இந்த டபுள் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கட் பண்ணி வைக்க போகிறோம். நம்மகிட்ட பெரிய சீட்டாட்டே இருக்கிறதுனால நான் வந்து ஒரு கார்னரில் இதை கட் பண்ணிக்கிட போகிறேன். இப்போ ஒரு பக்கத்துக்கு ஆறு ஸ்டோன் வர்ற மாதிரி கனெக்ட் பண்ணி கட் பண்ணணும். நாலு பக்கமும் ஆறு ஆறு வரும்போது அது ஒரு சதுர பீஸாட்டு வரும். அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் முதுகு பக்கத்தில் இல்லைன்னா கையோட சென்டர்லலாம் வச்சு தைச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இதுதான் ட்ரெண்டிங்காக போயிட்டே இருந்தது. இப்போல்லாம் ரொம்ப யாரும் அந்த மாதிரி தைச்ச மாதிரி இல்லை. எனக்கு ஒரு ஐடியா வந்தது, சரி இதை நம்மகிட்ட ஸ்டோன் இருக்குல்லையே இந்த மாதிரி தைச்சி விடலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இப்போ இந்த சென்டராக வந்து நல்லா வச்சு தேய்ச்சி விட்டுருக்கேன் கை பகுதியில். அந்த பார்டரோட நடுப்பகுதியில் இது கார்னர் வர்ற மாதிரி வச்சுருக்கேன். அப்படியே வந்து கொஞ்சம் கிராஸாக வர்ற மாதிரி வச்சுட்டு ஊசியில் நூல் போட்டுட்டு உள் பக்கத்தில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஊசியை மேலே எடுத்து இந்த ஸ்டோன் லேஸை சுற்றியும் அப்படியே நான் வந்து தையல் போட்டு முடித்து எடுத்துருக்கேன். கடைசியில் கேமரா வந்து கொஞ்சம் எந்த பக்கத்தில் இருக்குன்னு பார்க்கக்கே தெரியாமல் நான் வந்து இந்த மாதிரி தைச்சிருக்கேன். கொஞ்சம் விலகி போயிட்டு இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து நான் தைச்சி விட்டுருந்தேன். அந்த ஸ்டோன் லேஸாக சுற்றியுமே நாலு பக்கத்துலேயும் தையல் போட்டுட்டு மறுபடியும் ஊசியை வந்து உள் பக்கமாக எடுத்து துணியில் நல்லா ஒரு ரெண்டு மூணு முடிச்சு போட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து தைச்சதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி ரெண்டு கைக்குமே நான் வந்து தைச்சி கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தான் தைச்சிருந்தோம். நைட்டில் தைச்சி காலையிலே டெலிவரி கொடுக்குற மாதிரி இருந்தது. திடீர்னு ஒரு அவசரமாக வந்த ப்ளவுஸு தான். இருந்தாலும் நம்ம வந்து அவசர நேரத்தில் இந்த மாதிரி மாடலெல்லாம் தைக்கும்போது கொஞ்சம் மனசுக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. பரவாயில்லையே, நம்ம வந்து ஒரே நைட்டில் இப்படி மாடல் தைச்சிருக்கோமே அப்படிங்கிறது ஒரு சின்ன சந்தோஷம்தான். அது வந்து உடுத்துட்டு அவங்க வந்து போட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லும்போது இன்னுமே மனசுக்கு ஒரு நிறைவாக தான் இருக்கும். அவ்வளோந்தாங்க. தைச்சி முடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் வந்து கொரியர் அனுப்புனா தைச்சி தருவீங்களா அப்படின்ட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் வந்து தைச்சி தர்றேன். நீங்கள் வந்து வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். நீங்கள் வந்து கொரியர் அனுப்பி விட்டாலும் நான் தைச்சி தர்றதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இந்த மாடல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து தைச்சி முடித்ததுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. அதோட ரோப்புமே கொஞ்சம் வித்தியாசமாக தைச்சிருந்தேன். அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. கை பாருங்கள், கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிறத கிராண்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து மாற்றிருக்கோம்.
மாடல் அப்படிங்கிறது வந்து நம்மளோட கற்பனை திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். மாற்றம் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே மாறாமல் வந்துட்டுருக்கும். அதனால் அதை ஏற்றுக்கிட்டு அப்பப்போ புதுசு புதுசாக அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.